Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஒரு மருத்துவ குணம் நிறைந்த ரெண்டு விதமான ரெசிபி பார்க்க போகிறோங்க. ரெண்டுமே ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பித்தத்தை குறைக்கிறதுக்கு ஒரு கஷாயமும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அல்சர், அப்புறம் வயிற்றுப்புண், வாய்ப்புண் இது எல்லாத்தையுமே சரி பண்ணுற மாதிரியான ஒரு மருந்து பார்க்க போகிறோம். ரெண்டு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதில் என்ன பண்ண போகிறோன்னா பித்தம் குறைக்கிறதுக்கான ஒரு கஷாயம் வீட்டில் பண்ண போகிறோம். அதில் வந்து கொஞ்சமாக, அதாவது ரெண்டு கிளாஸ் தண்ணியும் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து அதை நல்லா கிள்ளிட்டு, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கிளை அளவுக்கு இருக்கும் பார்த்திங்களா கருவேப்பிலை, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா அதே மாதிரி ஒரு ஸ்பூனில் அள்ளுனோம்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் வர்ற அளவுக்கு புதினா இலைகளும் சேர்த்துக்கலாம். அதே அளவுக்கு மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் நினைக்கலாம் என்னடா இலையெல்லாம் போட்டு வேக வைக்கிறாங்களே அப்படின்னு. இது உண்மையிலே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பித்தத்தை குறைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதையும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இது வந்து வீட்டில் எல்லாருமே எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய பொருட்கள் தான். ரொம்ப ஈஸியாக பண்ணி சாப்பிடக்கூடிய பொருட்கள் தான். தினமும் சாப்பிட வேண்டாம், ஒரு வாரத்தில் ரெண்டு தடவை அப்படி எடுத்துக்கலாம். சாப்பிட்டதுக்கு அப்புறமும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா வெறும் வயிற்றுலையும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது குடிக்கிறதுக்கு எந்த மாதிரியான டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. இப்போ நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிச்சதுக்கப்புறமா ரெண்டு கிளாஸ் தண்ணி வந்து ஒன்றரை கிளாஸாக மாறும்போது அதோட அந்த நம்ம சே சேர்த்துருந்த பொருட்களோட எல்லா மருத்துவ குணங்களும் தண்ணியில் இறங்கிரும். இப்போ பார்த்திங்கன்னா என்னோடய விரல் சைஸ் அளவுக்கு எடுத்துகிட்டு இஞ்சியை நல்லா தோல்லாம் எடுத்துகிட்டு தட்டிட்டு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துக்கோங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இஞ்சி வந்து உடம்புல இருக்க அந்த ரத்தத்தில் கலந்துருக்கிற அந்த பித்தத்தை வந்து குறைக்கக்கூடியது. இப்போ அதையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சாச்சு. இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறமா ஒரு பத்து கருப்பு காஞ்ச திராட்சை, அதாவது உலர் திராட்சை, ட்ரை ட்ரை கிரேப்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா அதோட சத்துக்கள் எல்லாம் தண்ணியில் இறங்கணும். இறங்கிட்டு, அதாவது நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ரெண்டு கிளாஸ் தண்ணி வந்து ஒன்றரை கிளாஸாக மாறணும். அப்போ தான் நம்ம குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம இறக்கி வச்சு கொஞ்சம் குடிக்கிற சூடு வர அளவுக்கு நம்ம வந்து வெயிட் பண்ணணும். அது கொஞ்சம் வெயிட் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். உங்களுக்கே இப்போ பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் தண்ணியோட அளவும் நம்ம சேர்த்துருந்த விட குறைஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், அந்த கலரே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து கரெக்டான அளவு. பித்தம் வந்து நம்ம உடம்புல அளவுக்கு அதிகமாகவும் இருக்கக்கூடாது. ஒரு ஒரு நபருக்கு எவ்வளோ இருக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து இருந்தது அப்படின்னா ஒன்றும் பண்ணாது. ரொம்ப கொஞ்சம் ஜாஸ்தியான நிறைய பிரச்சனைகள் வரும். இப்போ இதை ஆற வச்சிடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. நான் ஒரு சலடை வச்சுட்டு வடிகட்டிக்கிறேன். வடிகட்டிட்டு நம்ம அந்த தண்ணி மட்டும்தான் நம்ம வந்து குடிக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களாக இருந்தால் இதை அப்படியே ரெண்டு ரெண்டு கிளாஸில் வந்து சேர்த்துட்டு ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். பெரியவங்களாக இருந்தால் கொஞ்சம் கூட சாப்பிட்டாலும் ஒன்றும் பண்ணாது பெரியவங்கள. அது குழந்தைங்களுக்கு இப்படி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ரொம்ப கம்மி பண்ணி கொடுங்க. குழந்தைங்களுக்கு ஒன்றும் அப்படி பித்தம்லாம் எதுவும் பண்ணாது. அப்படி குழந்தைங்க வீட்டில் சாப்பிடணும்னு ஆசைப்பட்றாங்கன்னா அளவை கொஞ்சமாக கொடுத்துக்கோங்க. பெரியவங்க நல்லா ஒரு கிளாஸ் தாராளமாகவே குடிக்கலாம்.
இப்போ நம்ம இந்த கிளாஸில் பாருங்கள், தண்ணி இந்த மாதிரி கலரில் தான் இருக்கும். அதை வந்து நம்ம வந்து ஒரு கிளாஸ்லேயோ கப்லேயோ மாற்றிட்டு குடிச்சிக்கலாம். நீங்களும் வீட்டிலே ட்ரை பண்ணுங்கள். நம்ம வந்து பித்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா மெடிசன் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டிலே இருக்கிற பொருட்கள் வச்சு ரொம்ப ஒரு ஆரோக்கியமாக நம்ம வந்து டக்குன்னு செஞ்சு சாப்பிடக்கூடிய அளவுக்கான ஒரு ரெசிபி தான் இது வந்து. இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்காக நம்ம எங்கேயும் கடையில் போய் தேடி அலைஞ்சு வாங்கக்கூடிய பொருட்கள் எதுவுமே கிடையாது. ஈஸியாகவும் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் இந்த சைடு ஒரு வேலை செஞ்சிட்ருக்கீங்கன்னா இந்த இந்த அடுப்பில் தண்ணி நீங்கள் போட்டு இந்த மாதிரி கொதிக்க வச்சு எல்லாத்தையும் புதினாலாம் போட்டு கொதிக்க வச்சாலே ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ரெசிபி பார்த்துடலாம். அடுத்த ரெசிபி பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி அது ஒரு ஜூஸ் மாதிரி போட போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு கீரை வச்சு பண்ண போகிறோம். அது வந்து manathakkali keerai. அதில் வந்து ரொம்பவே மருத்துவ குணங்கள் இருக்குது. இது எதுக்கெல்லாம் சாப்பிட்லாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போது இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கீரையை நான் ஒரு கைப்பிடிச்ச கீரையை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து மறுபடியும் நல்லா அரைச்சிட்டு வந்துக்கிறேன். இதை அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஒரு சல்லடை வச்சு நல்லா வந்து வடிகட்டி எடுக்க போகிறோம். வடிகட்டிட்டு அதோட ஜூஸ் தான் நமக்கு வேணும். அதுக்காண்டி வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேங்காய் அதுக்கப்புறம் சீரகம்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிருக்கிறதுனால குடிக்கிறதுக்கு வந்து ஒமட்டுற மாதிரியோ இல்லைன்னா எதுவுமே இருக்காது. அந்த கீரையில் இருக்குது அப்படிங்கிறதே தெரியாது. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து வெறும் வயிற்றுலையும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது வெறும் வயிற்றுல சாப்பிட்றது. இல்லை வெறும் வயிற்றுல சாப்பிட பிடிக்கலன்னா நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் கேப் விட்டுட்டு கூட நீங்கள் வந்து இது குடிச்சிக்கலாம். ஒன்றும் பண்ணாது. ரொம்ப நல்லது தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லியிருந்த மாதிரி அல்சராக இருக்கட்டும், இல்லை வயிற்றுப்புண், வாய்ப்புண், இதெல்லாமே குடல் புண், எந்த சம்மந்தமான உள்ள நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற புண்கள் இருந்தாலும் ஆறுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான ஹோம்மேட் ஒரு ரெண்டு ரெண்டு விதமான ரெசிபி உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நிச்சயமாக உங்களுக்கு நிச்சயமாக ரெண்டு ரெசிபியும் பிடிக்கும் நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. அப்போ தான் நான் நிறைய நிறைய நல்ல ரெசி ரெசிபீஸ்லாம் தொடர்ந்து உங்கள் கூட நான் அப்லோட் பண்ண எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அடுத்து ஒரு சூப்பரான ஒரு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான ஒரு ரெசிபி நான் வந்து அப்லோட் பண்ண காத்துட்ருக்கேன். அதுக்கு நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை பாருங்கள். Okay friends, bye.